எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி முட்டை குழம்பு தாங்க செய்ய போகிறோம். அது எப்படி செய்யலாங்கிறத வாங்க பார்க்கலாம். நான் வந்து தக்காளி சின்னதாக 2, இஞ்சி பூண்டு, பச்சை மிளகாய், வெங்காயம், கருவேப்பிலை. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க தக்காளி, பச்சை மிளகாய், இஞ்சி, பூண்டு எல்லாத்தையும் மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு வந்துடுவோம். நான் தக்காளி கொஞ்சம் காயாக போட்டதுனால இப்படி இருக்குது. எல்லாம் அரைச்சிட்டு வந்தாச்சு. கடாயில் எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் சூடு ஏறட்டும். கடுகை போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சிருச்சு. வெங்காயம் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் போட்டு டேஸ்ட்டாக இருக்குன்னு எனக்கு சின்ன வெங்காயம் தான் போட்டிருக்கேன். அரை டீஸ்பூன் உப்பு, மஞ்சத்தூள் சிறிதளவு, நான் இன்றைக்கி 2 பேர்த்துக்கு தாங்க கொஞ்சமாக செய்ய போகிறேன். நீங்கள் எத்தனை பேர்த்துக்கு செய்கிறீங்களோ அது மாதிரி அளவாக கூட்டிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். உப்பு போட்டிருக்கனால வெங்காயம் சீக்கிரமாக வதங்கி வந்துடும். இந்த சமயத்தில் நம்ம அரைச்சி வச்சு விழுது இது கூட சேர்த்துக்கலாம். பச்சையாக அரைச்சதுனால விழுதெல்லாம் நல்லா வதங்கி வரட்டும். இது கூடவே நம்ம எடுத்து வச்சுருக்க ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள். நீங்கள் வந்து எந்த மசாலா இருந்தாலும் போட்டுக்கலாங்க. நான் இன்றைக்கி மட்டன் மசாலா தான் கொஞ்சம் சேர்த்துக்க போகிறேன். நீங்கள் சிக்கன் மசாலா கூட சேர்த்துக்கலாம். பச்சை வாசனை போக நல்லா வதங்கி வரட்டும். பார்த்தீங்கன்னா எண்ணெய் பிரிஞ்சு மேலே வந்துருச்சு. நல்லா பச்சை வாசனை போக நல்லா வதக்கியாச்சு. இப்போ இந்த சமயத்தில் நான் மிக்சி சாரை தாங்க கழுவி வச்சுருக்கேன். இந்த தண்ணியை கொஞ்சமாக இது கூட சேர்த்துக்கலாம். பாருங்கள் எவ்வளோ திக்காக வந்துருச்சு.
நல்லா ஒரு கொதி வரட்டும். ஓகே, நான் ஒரு முட்டை உடச்சி இதில் ஊற்றிட்டு, நீங்கள் எத்தனை முட்டை வேணுமாலும் ஊற்றிக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு முட்டை இருந்ததுனால ஒரு முட்டை மட்டும் உடச்சி ஊற்றிருக்கேன். இது நல்லா வேகட்டும், அப்புறமா பிரட்டி போட்டுக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தெரியுதா ஃப்ரெண்ட்ஸ் முட்டை நல்லா வெந்து வரட்டும், அப்புறமா பிரட்டிக்கலாம். இந்த மாதிரி நம்ம தேங்காய் இது வெங்காயம் நல்லா வதக்கி விட்டுட்டு தக்காளி நல்லா அரைச்சி ஊற்றினா திக்காகவும் இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். நல்லா குழம்பு கொதிக்க கொதிக்க நல்லா திக்னஸ் ஆயிடுச்சு. நம்ம முட்டையை நல்லா திருப்பி போட்டு முட்டையும் நல்லா வெந்துருச்சு. இங்கே பாருங்கள், இந்த ஸ்டேஜில் நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ மல்லித்தழையை இதுக்குள்ளே போட்டு தூவிக்கலாம். போட்டு இது ஒரு கிளறு கிளறி விட்டுறலாம். இங்கே பாருங்கள் எவ்வளோ திக்காக இருக்குன்னு. இது நீங்கள் சாதத்துக்கு, சப்பாத்திக்கு, இட்லி தோசைக்கு இதுக்கு மேலே வச்சு சாப்பிட்லாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.